Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி போத்தனூர் செட்டிப்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற 3 bhk வீடு தாங்க. பட்ஜெட் 3 bhk வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். 1.5 சென்ட் லேண்டில் 1082 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த லேண்டில் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ நல்லா கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. லைட்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 8 அடி பெரிய கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேட்டோட டிசைன் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான், அதனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், பார்க்குறக்கே கிராண்டாக இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கேட் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேட்டில் பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 6ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எலிவேஷன் டைல்ஸ் மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. 90% வீட்டில் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. போர்வெல் அவைலபிளில் இருக்குதுங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. டோர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தேக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் என்ன அளவு தேக்கு கொடுத்துருக்காங்க. டிசைன் ஒர்க்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்னும் பாலிஷிங் ஒர்க் பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க ஹாலு. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் பாருங்கள், நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோ நல்ல குவாலிட்டியான விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி 3 bhk வீடு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 7ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பட்ஜெட் வீட்டுக்கு பிளான் பண்ணி நீட்டாக பண்ணியிருக்காங்க. பட்ஜெட்குள்ளேயும் கொண்டு வந்திருக்காங்க.
ஸ்டேர் கேஸ்க்கு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துல இருக்கிற வால்லையும் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல பெரிய விண்டோ ஒன்றும் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியா சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுக்குமே ஒரே மாதிரி டோர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னும் சின்ன சின்ன ஒர்க் மட்டும்தான் பெண்டிங் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூம்ங்க. மூணாவது பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. பால்கனி போகிறக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. 3 பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பால்கனி போகிற ஏரியாவுக்கு டோர் நல்ல டோராகவே கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு பதிலாக சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் 3 பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி 85% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. செட்டிப்பாளையம் ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். செகண்ட் ஃப்ளோரில் ஓப்பன் டெரஸாக விட்டுருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓப்பன் டெரஸ் போகிற ஏரியாவுக்கு ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 42 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.